மனித உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் மூர்க்கத்தனமான 23 வகை நாய்களை வளர்க்க தடை விதித்துள்ள மத்திய அரசு இது தொடர்பான உத்தரவை அனைத்து மாநில அரசுகளுக்கும் அனுப்பியுள்ளது. தமிழகத்தில் மார்ச் மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை 88,300 மெட்ரிக் டன் கொப்பரை கொள்முதல் செய்ய இலக்கு நிர்ணயித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 28 மாவட்டங்களில் உள்ள 75 ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் ஆதார விலை திட்டத்தில் கொப்பரை கொள்முதல் நடைபெறுகிறது. தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் நடப்பு கல்வியாண்டு முடியும் முன்னரே மார்ச் 1ஆம் தேதி முதல் முன்கூட்டியே மாணவர் சேர்க்கை துவங்கியுள்ளது. மாவட்டம் வாரியாக தீவிர மாணவர் சேர்க்கை விழிப்புணர்வு பிரச்சாரமும் மேற்கொள்ளப்படுகிறது. நேற்று முன்தினம் நிலவரப்படி 5ஆம் வகுப்பு வரையிலான தொடக்க பள்ளிகளில் 90,259 பேர், 8ஆம் வகுப்பு வரையிலான நடுநிலை பள்ளிகளில் 40,451 பேர் என 1,30,710 பேர் சேர்ந்துள்ளனர். 6 முதல் +2 வரையிலான உயர் மேல்நிலை பள்ளிகளில் 15,285 பேர் சேர்ந்துள்ளனர். மொத்தமாக அரசு பள்ளிகளில் 1,45,995 பேர் புதிதாக பதிவு செய்துள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் மாணவர் சேர்க்கையை அதிகரித்து காட்டுவதற்காக சில மாவட்டங்களில் மாணவர்களின் விவரங்களில் இரட்டை பதிவுகள், போலி பதிவுகள் செய்வதாகவும், ஒரு பள்ளியில் சேர்ந்த மாணவரை இன்னொரு பள்ளியிலும் பதிவு செய்வதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அவ்வாறு இருந்தால் சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதன்மை கல்வி அலுவலர்கள் எச்சரித்துள்ளனர். மேலும் எமிஸ் என்ற ஆன்லைன் தளத்தில் போலியான இரட்டை பதிவுகள் இல்லாமல் கண்காணிக்க தொழில்நுட்ப குழுவுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள இலங்கை தமிழர் அகதிகள் முகாமில் பிறக்கும் குழந்தைகளுக்கு இந்திய குடியுரிமை வழங்க கோரிய மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. நடப்பாண்டு விலை ஆதரவு திட்டத்தில் கொப்பரை தேங்காய் மற்றும் உளுந்து, பச்சை பயறு கொள்முதல் செய்ய தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்றம் குறித்து சென்னையில் உள்ள ஒரு நிறுவனம் மற்றும் எஸ்டி குரியர் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். ஆன்லைன் முறையில் விண்ணப்பித்து பெறப்படும் வில்லங்க சான்றிதழ் மற்றும் பிரதி ஆவணங்களை ஆதார் இணைப்பு பிரச்சினை காரணமாக பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. தமிழகத்தில் பத்திரப்பதிவு பணிகள் ஆன்லைன் முறைக்கு மாற்றப்பட்டுள்ளன. அத்துடன் வில்லங்க சான்றிதழ், பிரதி ஆவணங்கள் பெறுவதும் ஆன்லைன் முறைக்கு மாறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தில் அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பதவியில் 4000 பேரை நியமிக்க தேர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக ஆங்கிலத்தில் 656 இடங்களில் புதிய நியமனம் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த வகையில் பேராசிரியர் பதவியில் 4000 காலி இடங்களை நிரப்ப ஆசிரியர் தேர்வு வாரியமான TRB சார்பில் ஆகஸ்ட் 4ஆம் தேதி போட்டித் தேர்வு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்த பேருதவியும் இல்லாமல் நான் நடித்து ஈட்டிய பொருளாதாரத்தின் அடிப்படையில் என் கட்சியை நடத்தி மக்கள் பணியில் என்னை அர்ப்பணித்திருக்கிறேன். காமராஜர் ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் அமைய வேண்டும் என செயல்பட்டிருக்கிறேன். பதவியில் இருந்தால்தான் நம் இலக்கை அடைய முடியும் என்ற எண்ணத்தை கடந்து சமத்துவ மக்கள் கட்சி பாஜகவுடன் இணைந்து செயல்பட அனைவரின் ஆதரவோடு முடிவெடுத்தேன் என்று சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் கூறியுள்ளார். கர்நாடகா எப்போது பார்த்தாலும் தண்ணீர் தரமாட்டேன் என்றுதான் சொல்லும். எந்த கர்நாடக அமைச்சராவது நாங்கள் தமிழகத்திற்கு தண்ணீரை திறந்து விடுகிறோம் என சொல்லியதை கேள்விப்பட்டுள்ளீர்களா? ஒவ்வொரு முறையும் உச்சநீதிமன்றம் சென்று தண்ணீரை பெறுகிறோம். இம்முறையும் தண்ணீரை திறக்கவில்லை என்றால் உச்சநீதிமன்றத்தை அணுகி பெறுவோம் என்று தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார். தன் பிறந்த நாள் பரிசாக நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. stalin எங்களுக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த வெற்றிகளை குவிக்க அரசியல் தந்திரம், வியூகம் மற்றும் என்னென்ன கடமைகள் செய்ய வேண்டுமோ அவற்றை நாம் செய்ய வேண்டும் என்று திமுக பொருளாளர் TR Balu கூறியுள்ளார். மேடைக்கு மேடை சமூக நீதி, சமத்துவம் பற்றி முழங்கும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தற்போது மத்திய அரசால் நிறைவேற்றப்பட்ட குடியுரிமை சட்டத்திற்கு என்ன பதில் கூறப்போகிறார்? குடியுரிமை சட்டத்தில் சமத்துவம் இருக்கிறதா அல்லது சமூக நீதி இருக்கிறதா என்பதை தமிழக மக்களுக்கு விளக்க முன்வருவாரா? பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ஏன் இந்த சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்தார் என்பதையும் அவர் விளக்க வேண்டும் என்று தமிழக காங்கிரஸ் துணைத் தலைவர் ராமசுகந்தன் தெரிவித்துள்ளார். 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்று மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மத்தியில் பிரதமர் மோடி மீண்டும் அரசு அமைப்பார் என்பது உலகுக்கே தெரியும் என்றும் ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மத்திய அமைப்புகளை தவறாக பயன்படுத்தி 400 கோடி ரூபாய் நன்கொடை திரட்டியுள்ளதாக பாஜக மீது காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். பாஜகவுக்கு ஜனநாயகத்தின் மீது உண்மையிலேயே அக்கறை இருந்தால் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார்.